ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னா இன்றைய தினத்திலிருந்து மகா கந்த சஷ்டி விரதம் தொடங்குது இல்லைங்களா? மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முறைகள் வந்து நிறைய முறைகள் இருக்குது. ஒரு ஒரு பேர் ஒரு ஒரு மாதிரி இருப்பீங்க. புத்திர பாக்கியம் தள்ளி போகுது அப்படின்றப்ப அந்த வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்றதை வார்த்தையால் சொல்ல முடியாது. நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் விரதம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்றப்போ அந்த விரதம் இருக்கிறவங்க கூடவே இந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லி நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைக்காத நிறைய அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. ஒரு சில விரத முறைகள் பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். தண்ணீர் விரதம்னு ஒன்று இருக்கும். இந்த விரதத்தில் நாள் முழுக்க தண்ணீரை மட்டும் குடிச்சு கொண்டு விரதம் இருக்கிறது ஒரு முறை. பால் மட்டுமே ஒரு சில பேர் காலை மாலை ரெண்டு வேளை பால் மட்டுமே குடிச்சு விரதம் இருப்பாங்க. திரவ விரதம்னா இந்த விரதத்தில் பால் மட்டுமின்றி தண்ணீர், பழசாறு உள்ளிட்ட திரவ உணவுகள் எடுத்துட்டு ஆறு நாட்கள் விரதம் இருப்பாங்க. மிளகு விரதம்னா இது ரொம்ப கடுமையான விரதம். என்னுடைய சகோதரி பதினாலு நாள் குழந்தை, பதினாலு வருஷம் குழந்தை இல்லாதவங்க மிளகு விரதம் இருந்து குழந்தை பேர் கிடச்சிது அவங்களுக்கு. என் கண்ணார நான் பார்த்தேன். வெறும் மிளகு மட்டுமே. முதல் நாள் வந்து ஒரு மிளகு, அடுத்த நாள் ரெண்டு மிளகு, அதுக்கு அடுத்த நாள் அது மாதிரி ஆறு மிளகு வரை சாப்பிட்டு தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு அவங்க விரதம் இருப்பாங்க. இளநீர் விரதம் இப்படிலாம் இருக்குது. விரத முறைகள் நம்முடைய விருப்பம் தான் இல்லைங்களா? நம்முடைய உடல் வாகு அதெல்லாம் பொறுத்து நம்ம வந்து இருப்போம், விரத முறைகள் இருப்போம். இன்னும் புத்திர பாக்கியம் வந்து இந்த முருக கந்த சஷ்டி விரதம் வருதுன்னாவே எல்லாருக்கும் பிடிச்சது வந்து குழந்தை பேர் கிடைக்கும் இல்லைங்களா? குழந்தை பேர் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. முக்கியமாக குழந்தை உள்ளவர்களுக்கு அந்த குழந்தையோட அருமை பெருமைகள் தெரிவதே இல்லை. ஆனால் சில பேர் தங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளை தெய்வமாக நினச்சி வளர்த்து வராங்க. ஆனால் சில பேர் குழந்தைகளை தகாத வார்த்தைகளை கூறி திட்டி அடிச்சுட்டுலாம் வராங்க. ஆனால் ஒரு குழந்தை பேர் இல்லாமல் தள்ளி போகிற அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சங்கடமாக கஷ்டமாக இருக்கும். குழந்தை வரம் தள்ளி போகிறவங்க இந்த மகா கந்த சஷ்டி விரதம் அன்று நிச்சயமாக தீபாவளி முடிஞ்சு வரக்கூடிய பெரிய சஷ்டி விரதம்னா இந்த வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். மாதந்தோறும் சஷ்டி விரதம் வந்தால் கூட குழந்தை இல்லாதவங்க முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தால் குழந்தை நிச்சயம் பிறக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இல்லையா? இந்த விரதத்தை முதன் முதல்ல நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக நீங்கள் இருபத்தி ரெண்டு இன்னைய தினம் நீங்கள் தொடங்கிட்டு இருப்பீங்க இல்லைங்களா? நீங்கள் நாட்காட்டியில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எப்படி இருக்க தோணுதோ அப்படி இருங்க, எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய படம் இருக்கணும், முதல் விஷயம். அதுவும் வள்ளி தெய்வானையுடன் சேர்ந்து இருக்கணும். முருகன் மயில் வாகனத்தில் இருக்க மாதிரி இருந்தால் இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் முருகப்பெருமானுக்கு இந்த ஆறு நாட்களுக்குமே சிவப்பு நிற அரளிப்பூவை கட்டாயம் நீங்கள் சாத்தணும், தெரிஞ்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பால், வாழைப்பழம், கற்கண்டு இவைகளை நெய்வேத்தியமாக படைச்சிங்கனாவே போதும். இதோடு சேர்ந்து குழந்தைகளுக்கு நீங்கள் பால் ஊட்டுவாங்க இல்லையா, சங்குன்னு சொல்லுவாங்க, பாலாடைன்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக உங்களால் எவ்வளவு வாங்க முடியுமோ அத்தனை வாங்கி வச்சுக்கணும். அதாவது ஆறு, பதினொன்று, ஒன்பதுன்ற வசதியை பொறுத்து வாங்கிக்கணும். இந்த ச இந்த சங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த அதை பாலாடை அதை பூஜையிலே வச்சிடணும். அந்த சங்குல பாலை நிரப்பி வச்சுக்கணும். முருகப்பெருமானோட திருவுருவ படத்திற்கு முன்பு நெய்வேத்தியம் இந்த மாதிரி இருக்குங்க இல்லையா. முதல் நாள் வந்து உங்ககிட்ட மூணு அஞ்சு ஏழுன்ற அன்னைக்கில் அந்த பாலாடை கிடச்சிதுன்னா அந்த பாலாடையில் நெய் விட்டு தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமானை வழிபடணும். இது நீங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக மிகப்பெரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாலாடை தீபம்ன்றது எவ்வளோ ஒரு பலன் கிடைக்குன்றது வார்த்தையால் சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு பலன் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக நீங்கள் முருகப்பெருமானை முழு மனதார நினச்சிக்கிட்டு இந்த ஒரு மந்திரம் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்றப்போ, அதுவும் அகத்தியர் அருளிய மகா மந்திரம், ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே அப்படின்னு ஒரு மனசார நினச்சிக்கிட்டு நான் இப்போ சொல்கிறேன். இந்த ஒரே ஒரு மந்திரம் மட்டும் சொல்லுங்கள். ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. இல்லை என்னால் அது மாதிரி சொல்ல முடியல அப்படின்றவங்க ஒரு ஒரு மந்திரத்திற்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா இதுவும் நல்ல விஷயந்தான். ஓம் கந்தாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் வேலாயுதாய நமக, ஓம் சுவாமிநாதாய நமக. உங்களுக்கு எப்படி எது ரொம்ப வசதியாக இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச ஒரு சில உணவுப் பொருட்களை இந்த நாளில் யாருக்காச்சும் தானமாக கொடுத்தீங்கன்னா இன்னும் அதோட பேர் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது நம்முடைய கர்ம வினைகள் ஏதோ ஒரு விஷயத்தால் நம்மளுக்கு வந்து தள்ளி போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த அது எல்லாமே நம்மளுக்கு சீக்கிரமாக சரியாகி நிச்சயம் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். அதனால் நீங்கள் மகா சந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கீங்கன்றப்போ வீட்டில் கந்த சஷ்டி படிப்போம், எல்லாமே பண்ணுவோம். எல்லாமே பண்ணால் கூட தயவு செஞ்சு நீங்கள் இந்த மந்திரங்களை மறக்காமல் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா, இப்போ நான் உங்களுக்காக ஒரு முறை நான் நான் வந்து உங்களுக்கு கடுமையாக இருக்குமோ ஒரு வேளை சொல்கிறதுக்குன்னு சொல்லிட்டு பாதி சொன்னேன். அகத்திய முனிவர் முனிவர் அருளிய ஒரு முழு மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேணால் பேப்பரில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள அதுவாக இருக்கும். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இதுதாங்க முழுமையான மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னாவே ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம் தாங்க. நிச்சயமாக ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நீங்கள் விரதம் இருக்கிறீங்க இல்லைங்களா? நீங்கள் எப்படி விரதம் இருந்தாலும் முருகப்பெருமான் நிச்சயமாக ஏற்றுப்பார். ஒரு சில பேர் அவங்களால உடல் பொறுத்து அவங்க விரதம் இருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து முழுமையான விரதம் இருப்பாங்க. இப்படி தான் இருக்கணும்னு எதுவுமே கிடையவே கிடையாது. உங்கள் மனசாட்சிக்கு முருகப்பெருமானை முழுமையாக நினச்சி நினச்சிக்கிட்டு சரிங்களா? உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டுமே பண்ணுங்கள். நீங்கள் எந்த குழப்பம் வேணாம். எந்த ஆறு நாளே தலை குளிக்கணுமா, ஆறு நாளும் வீடு மாப் போடணுமா, ஆறு நாளுமே பெட்டில் கீழே என் என் என்னென்னவோ இருக்குது. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்கள் மனசாட்சிக்கு இதை பண்ணால், இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணிட்டோம், நம்ம மனசு அறகுறப்பாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் பண்ணணும். சரிங்க? ஆறு நாளும் தரையில் தான் படுக்கணும். சரிங்களா? புதுசாக படு புடவை கட்டாத புடவை இருக்குன்னா அதை விரித்து அது மேலே படுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆறு நாளுமே நீங்கள் வந்து தலை குளிக்கணும். ஆறு நாளுமே வீடு துடைக்கணும் கிடையாது. முதல் நாள் தொடச்சிங்க அப்படின்றப்ப ரெண்டாவது நாள் வந்து மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது. ஆறு நாள் தெளிக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லைன்னா வீடு சுத்தபத்தமாக இருக்க போகுது இல்லைங்களா? எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த ஆறு நாட்களுமே நீங்கள் பக்கத்தில் முருகன் கோயில் இருக்குது அப்படின்றப்போ முருகனுக்கு நெய்வேத்தியத்துக்கு ஒரு நாள் பா ஒரு நாள் வந்து சந்தனம், ஒரு நாள் திருநூறு, ஒரு நாள் இளநீர், ஒரு நாள் பால், உங்களால் முடிஞ்ச அந்த அபிஷேகத்துக்கு அவர் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. விரதம் தொடங்கும் நாளும் விரதம் முடிக்கும் நாளும் எந்த நாளும் கூட உங்கள் வீட்டில் ஏதாச்சும் கடலையோ க அப்புறம் வந்து சக்கரை பொங்கலோ பாயசம் ஏதாவது ஒன்று பண்ணி அங்கே வர பக்தர்களுக்கு அவங்க விரதமாக இருந்து வருவாங்க, அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப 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 நல்லதுங்க. இன்னொரு என்னால் இதெல்லாம் பண்ண முடியாதுன்றோம், வீட்டில் புளி சாதமோ சாம்பார் சாதமோ நீங்கள் சாப்பிடலனா கூட பரவாயில்லைங்க. வீட்டு ரோட்டோரமாக சாப்பிட முடியாதவங்க, சாப்பாடே கிடைக்காதவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சும்மா ஒரு ரெண்டு பார்சல் மூணு பார்சல் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது எல்லாமே ரொம்ப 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 நல்லது. உங்களுக்கே நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப மனசு நிம்மதியாக நிறைவாக இருக்கும். அதனால் நம்ம மனசை பொறுத்து தான் கடவுள் அப்படின்றது. ஒரு சில பேர் சாமிக்கிட்ட டெய்லியுமே பேசுவாங்க, ஒரு சில பேருக்கு வந்து பூஜை வந்து ஒரு ஒவ்வொருவரும் அவங்களுக்கு முறைக்கு ஏற்ற மாதிரி இறைவனை வழிபடுவோம். அதனால் முருகப்பெருமான்றது எல்லாருக்கும் பிடி பிடிச்சமான ஒரு கடவுள் இல்லைங்களா? நீங்கள் அவர் எப்படி வழிபட்டாலும் நீங்கள் கேட்குற விஷயங்களை அவர் வாரி வாரி வழங்குவார். இப்படி தான் வழிபடணும், இப்படி தான் வழிபடணும், உங்கள் மனசாட்சிக்கு எப்படி வழிபட்டால் பிடிக்குதோ அப்படியெல்லாம் வழிபடுங்க. இப்போ நீங்கள் வந்து இதுதான் ரூல்ஸ் இதெல்லாம் இருக்குது அப்படிலாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது. உங்கள் மனசாட்சியில் அவர் நெஞ்சில் நிற்க வச்சுட்டு, இன்றைக்கி நான் உனக்கு கொடுக்குறேன்ப்பா, இன்றைக்கி உங்களுக்காக நான் இருக்க போகிறேன், இந்த ஆறு நாளுமே எந்த ஒரு தடங்களும் இல்லாமல், எந்த ஒரு மனசக்கள் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் இந்த ஆ இந்த நாளெலாம் முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்ற மட்டும் இந்த விரதத்தை நான் முழுமையாக முடிக்கணும்னு வேண்டிக்கோங்க. நீங்கள் நினச்சது நடக்கணுன்றதை விட இந்த விரதத்தை நான் முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த விரதத்தை முடிக்கும் பொழுது நீங்கள் நினைக்கிறது நடக்க ஆரம்பிச்சு. ஒரு சில பேர் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம்லாம் விரதம் இருந்து புத்திர பாக்கியம் தள்ளி போயிருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கிடைக்காம போகவே போகாது, நிச்சயம் கிடைச்சே தீரும். இது குழந்தைக்கு மட்டுமான்னு கிடையாது, கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு. நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன். என்னோட சகோதரி மாமியார் மருமக பிரச்சனை பயங்கரமான பிரச்சனை. இன்னும் அந்த ஓரத்தி வந்தோடனே பயங்கரமான பிரச்சனை. அவங்க ஒன்றுமே இல்லை, சஷ்டி சஷ்டிக்கு மாதம் மாதம் முருகப்பெருமான் நினச்சிக்கிட்டு வெறும் நெய் தீபம் மட்டும்தான் ஏற்றுனாங்க. நெய் தீபம் ஏற்றி அதோட பலன் அவங்களுக்கு, அது பிரச்சனை எல்லாமே அவங்களுக்கு நாலு மாதம் ஏற்றுறதுக்குள்ளே நிவர்த்தி ஆகிடுச்சு. அதனால் நம்ம மனசை பொறுத்து எல்லாமே நம்ம நல்லதாகவே அமையும். நீங்கள் ரொம்ப தைரியமாக திடமாக இருங்க. நிச்சயமாக அந்த முருகனே உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறப்பார். நன்றி சகோதர சகோதரிகளே.